வணக்கம் அன்பு மக்களே. thuraiyur க்கு பக்கத்தில் புளியஞ்சோலை அப்படின்னு ஒரு மிகச்சிறந்த அருவி ஒன்று இருக்குது. அங்கே ஆறும் ரெண்டு விதமாக பிரிஞ்சு ஓடிக்கிட்டு இருக்கும். காடுகளில் இயற்கை நீரூற்றுகளை விரும்புவோருக்கும் புளியஞ்சோலை சரியான தேர்வு. கொல்லிமலையில் அடிவாரத்தில் அமைஞ்சிருக்கு இந்த புளியஞ்சோலை. சுற்றுலா பயணிகளுக்கு எல்லா நேரத்திலுமே மிகவும் பிடித்தமான ஒரு சுற்றுலாத்தலமாக இது இருக்குது. பரபரப்பான நகர வாழ்க்கையிலிருந்து ஓய்வெடுக்க விரும்பக்கூடிய அனைவருக்குமே புளியஞ்சோலை ஒரு மிகச்சிறந்த சுற்றுலாத்தலமாக இருக்குது. இந்த புளியஞ்சோலைக்கு நீங்கள் காரில் போகும்போது இங்கே இருக்கிற அழகான இயற்கை அழகு உங்களை சுண்டி இழுக்கும். பசுமையான காடுகளால் சூழப்பட்ட இயற்கை நீரூற்றுகள், ஆறுகள் மற்றும் எல்லாவற்றிற்கும் மேலாக ஒரு அழகிய இடம். அந்த இடம் உங்களை அமைதியின் உச்ச உணர்வுக்கு அழைத்து செல்லும். குறிப்பாக மலையேற்றம் செய்பவர்களும் சாகசங்கள் செய்பவர்களும் இந்த இடத்தை தேர்வு செய்வதற்கு பல காரணங்கள் உண்டு. மலையேற்றம் மற்றும் சாகச நடவடிக்கைகளுக்கு இப்பகுதி மகத்தான வாய்ப்புகளை வழங்குகிறது. நீங்கள் இயற்கையையும் பயணத்தையும் காதலிப்பவராக இருந்தால் இதைவிட வேறு எந்த இடத்தையும் நீங்கள் தேர்ந்தெடுக்க மாட்டீர்கள். இந்த புளியஞ்சோலைக்குள்ளே நீங்கள் உள்ளே போயிட்டீங்கன்னா அந்த வனத்துக்குள்ளே ஒவ்வொரு வனப்பையும் தேடி போகலாம், மூலிகைகளை கண்டறியலாம், காலில் செருப்பு போடாமல் பாதங்கள் மண்பட நடந்து செல்லலாம். அதே மாதிரி இந்த புளியஞ்சோலைக்குள்ளே பித்துக்குழி அப்படின்னு ஒரு குகை இருக்குது, அங்கே நீங்கள் நடந்து போகலாம். அதே போல் காட்டுக்குள்ளே பழங்காலத்து கோயில்கள் இருக்குது, அங்கேயும் நீங்கள் நடந்து போய் வழிபடலாம். இங்கே புளியஞ்சோலைக்கு பக்கத்தில் நிறைய தங்குமிடம் இருக்குது. அதனால் நீங்கள் வந்து புளியஞ்சோலையை ரசிச்சுட்டு அங்கே தங்கி ஓய்வு எடுத்துட்டு நீங்கள் போகலாம். இந்த புளியஞ்சோலையில் நீங்கள் உள்ளே வந்தோடனே முதல்ல பார்க்குறது புளியஞ்சோலையோட ஆறு தான் பார்ப்பீங்க. புளியஞ்சோலையோட அருவிக்கு நீங்கள் போகணும் அப்படின்னா அதுக்கு சாலை வசதியும் இருக்குது. இந்த புளியஞ்சோலை பாமர மக்களால் வெகுஜனங்களால் கொண்டாடப்படும் ஒரு பிரபலமான இடமாக இருக்கிறது. நீங்கள் புளியஞ்சோலைக்கு வரணும் அப்படின்னா துறையூர்லேருந்து பஸ் வசதி இருக்குது. கிட்டத்தட்ட 27 கிலோமீட்டர் தொலைவிலேயே இந்த புளியஞ்சோலை இருக்குது, துறையூருக்கு பக்கத்தில். திருச்சியிலேருந்து நீங்கள் வரணும் அப்படின்னா கிட்டத்தட்ட 80 கிலோமீட்டர் தூரம் காட்டுது. நீங்கள் மணப்பாறையிலேருந்து முசிறி வழியாக வரணும் அப்படின்னா முசிறியிலேருந்து கிட்டத்தட்ட 50 கிலோமீட்டர் தூரம் காட்டும்.
குதிகால் வலிக்கெல்லாம் பாருங்க மூலிகை தைலம், கொல்லிமலை தைலம். சளி, தலைவலி, மூக்கடப்பு, ஜலதோஷம், கழுத்து வலி, பல்லு வலி, ஜலதோஷம், மூக்கடப்புக்கெல்லாம் பாருங்க கொல்லிமலை தைலம், மூலிகை தைலம். மூலிகை சூப்லாம் பாருங்க 10 ரூபா, கொல்லிமலை மூலிகை சூப் 10 ரூபாங்க. மூட்டு வலி, முழங்கால் வலிக்கெல்லாம் பாருங்க கொல்லிமலை தைலம். தலைவலி, மூக்கடப்பு, சளிக்கெல்லாம் பாருங்க கொல்லிமலை தைலம்.
போகலாம். இந்த புளியஞ்சோலை நம்ம தமிழ்நாட்டில் கிழக்கு தொடர்ச்சி மலையில் கொல்லிமலை பள்ளத்தாக்கில் அமைஞ்சிருக்கு. இது ஒரு சின்ன கிராமம். இங்கே கிட்டத்தட்ட 30 குடும்பங்கள் வாழ்கிறாங்க. இது திருச்சிராப்பள்ளியிலேருந்து சுமார் 80 கிலோமீட்டர் தூரத்தில் அமைஞ்சிருக்கு. இந்த புளியஞ்சோலைக்கு பக்கத்தில் சுமார் 30 கிலோமீட்டர் தூரத்தில் thuraiyur அப்படின்னு ஒரு நகரம் இருக்குது. குறிப்பாக இந்த புளியஞ்சோலைக்கு வட மாவட்டத்திலேருந்து வரணும் அப்படின்னா சேலத்துலேருந்து ஆத்தூர் வழியாக தம்மம்பட்டியிலேருந்து 30 கிலோமீட்டர் வந்தீங்கன்னா இந்த புளியஞ்சோலையை நீங்கள் அடையலாம். நாமக்கல் மற்றும் thuraiyur வழியாகவும் இதை வந்துட்டு சீக்கிரமாக வந்து சேரலாம். திருச்சி மாவட்டத்தில் thuraiyur வனப்பகுதிக்கு பக்கத்தில் அமைஞ்சிருக்கிற இந்த புளியஞ்சோலை சுற்றுலாத்தலம் இயற்கை எழில் கொஞ்சும் அழகிய மலை முகடுகள், அடர்ந்த மரங்கள், காடுகள், சிற்றோடைகள் என காண்போர் மனதை மயக்கும் இடங்கள் ஏராளமாக இதில் இருக்குது. மழைக்காலங்களில் நாமக்கல் மாவட்டம் கொல்லிமலை பகுதியில் தொடர் கனமழை காரணமாக அங்குள்ள மிகப்பெரிய ஆகாய கங்கை நீர்வீழ்ச்சியில் தண்ணீர் ஆர்ப்பரித்து கொட்டுது அப்படின்னும், இந்த தண்ணீர் அங்கிருந்து சிற்றோடையாக கொல்லிமலை அடிவாரமான புளியஞ்சோலை பகுதியில் உள்ள ஆற்றில் பெருக்கெடுத்து கரை புடந்து ஓடும் அப்படின்னும், அதில் ஓடுற தண்ணி செந்நிறத்தில் ஓடும் அப்படின்னும், அதை பார்க்க அங்கே இருக்கிற மக்கள் ஏராளமான மக்கள் திரண்டு வந்து பார்ப்பாங்க அப்படின்னும் சொல்லப்படுகிறது. குறிப்பாக புளியஞ்சோலையில் இருக்கிற ஆற்றுல தண்ணி அதிகமாக போச்சு அப்படின்னா, வெள்ளப்பெருக்கு ஏற்பட்டுச்சு அப்படின்னா thuraiyur, பாலகிருஷ்ணம்பட்டி, தங்கநகர், பைரி செட்டிப்பாளையம், சிறுநாவலூர், கோட்டைப்பாளையம் இது மாதிரி சின்ன சின்ன கிராமங்களில் நீர் வரத்து அதிகமாக போகும் அப்படின்னு சொல்லப்படுகிறது. புளியஞ்சோலை ஆற்றில் தண்ணி நிறையா போச்சு அப்படின்னா குறுவை நெல் சாகுபடி மற்றும் நிலக்கடலை பயிர் சாகுபடி உள்ளிட்ட பணிகளை விவசாயிகள் ஆர்வம் காட்டி அதில் நிறையா முதலீடு பண்ணி விவசாயம் பண்ணுறதா சொல்கிறாங்க. நாமக்கல் மாவட்டம் வனத்துறை சார்பில் கொல்லிமலை மற்றும் அடிவாரம் புளியஞ்சோலை பகுதிக்கு சுற்றுலா வரும் பொதுமக்கள் கவனமாக செயல்படணும் அப்படின்னு கிட்டத்தட்ட பல்வேறு எச்சரிக்கைகளும் விதிமுறைகளும் கடைபிடிக்க வேண்டும் அப்படின்னும் அவங்க சொல்லியிருக்காங்க. எங்கு பார்த்தாலும் பசுமை, ஆர்ப்பரித்து கொட்டுகிற வெள்ளம், கூழாங்கல் பாதை என ரம்மியமாக இருக்கிறது ஒரு அழகான ஸ்பாட்டான புளியஞ்சோலை. புளிய மரங்களின் அமைதியும் ஆகாய கங்கை நீர்வீழ்ச்சிகளும் ஆண்டு முழுவதும் நாடு முழுவதிலும் இருந்து இயற்கை ஆர்வலர்களை கவர்ந்திழுக்கிறது. தடுப்பு அணைகளால் உருவாக்கப்பட்ட தற்காலிக ஏரியில் குழந்தைகளும் குளிப்பதை பார்க்கும்போது நீங்கள் புன்னகைக்காமல் இருக்கவே முடியாது. சுற்றுலா பயணிகள் ஓய்வு நேரத்தில் நீந்தக்கூடிய பல நீரோடைகளை நீங்கள் பார்க்கலாம். இந்த நீரோடைகளில் உள்ள நீர் மிகையான மூலிகை செடிகள் வழியாக பாய்வதால் பெரும் மருத்துவ குணம் உள்ளதாக இங்குள்ள மக்கள் நம்புகின்றனர். புளியஞ்சோலை நீர்வீழ்ச்சி ஒரு மொட்டை மாடி நீர்வீழ்ச்சியாகும். இது பாறை நிலப்பரப்பு வழியாக அருவியாக ஓடும் நீரோடை போல் தோன்றும். கொல்லிமலையின் அடிவாரத்தில் அமைந்துள்ள புளியஞ்சோலை இயற்கை எழில் கொஞ்சும் ஒரு அடர்ந்த வனப்பகுதியாகும். இது மலையேற்றம் மற்றும் பிற சாகச நடவடிக்கைகளுக்கு மிகவும் பொருத்தமானது. நகர்ப்புறங்களின் சலசலப்புகளில் இருந்து வெகு தொலைவில் அமைந்துள்ள இந்த இடம் பிஸியான நகர வாழ்க்கையிலிருந்து முற்றிலும் தப்பிக்க உங்களுக்கு வாய்ப்பளிக்கிறது. புளியஞ்சோலையில் கிட்டத்தட்ட 24 ட்ரெக்கிங் ரூட்டுகள் உள்ளனவாம். இயற்கை ஆர்வலர்கள், கேளிக்கை பிரியர்கள், புகைப்பட வெறியர்கள், அனுபவம் தேடுபவர்களுக்கு இது ஒரு சிறந்த இடம். இயற்கை நீரூற்றுகளில் குளித்து மகிழ ஆண்டு முழுவதும் சுற்றுலா பயணிகள் இங்கு வருகை தருகின்றனர்.
ஆனால் மழைக்காலங்களில் செப்டம்பர் டிசம்பர் நீர்வரத்து அதிகமாக இருப்பதால் அந்த நேரத்தில் மெயின் அருவிக்கு அருகாமையில் செல்லக்கூடாது என்று வனத்துறையினர் எச்சரிக்கை செய்துள்ளனர். இந்த இடத்துல வந்துட்டு நீங்கள் தாராளமாக 2லிருந்து கிட்டத்தட்ட 6 மணி நேரம் அசாதாரணமாக செலவிடலாம். புளியஞ்சோலைக்கு நுழைவு கட்டணமாக ரூபாய் 10 வசூலிக்கப்படுகிறது. நீர்வீழ்ச்சி எல்லா நாட்களிலும் எல்லா நேரத்திலும் திறந்திருக்கும். இந்த புளியஞ்சோலை பகுதியைச் சுற்றி மினி உணவு கடைகள் உள்ளன. அருவியில் ஆசை தீர குளித்துவிட்டு அங்கிருக்கும் உணவுகளை நீங்கள் ஒரு கை பார்க்கலாம். இப்படி எழில் கொஞ்சும் இடமாக இருக்கும் இந்த puliyancholaiTrichy யின் மினி குற்றாலம் என்றே சொல்லலாம். மீண்டும் ஒரு வீடியோவில் சந்திப்போம். நன்றி.
ரெண்டு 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 தனியாக.